சுவாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து நான் வந்து பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு தனியா இந்த வருஷம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிச்சு. ஸோ அதனால நாங்க தனியா மட்டும்தான் நான் போனேன் இந்த டைம். ஸோ அதனால நீங்க சபரிமலையிலிருந்து நீங்க தனியா வரையீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நம்மளுடைய குமுளிக்கு வந்துருங்க. குமுளியிலிருந்து உங்களுக்கு பம்பாக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 232 ரூபா மட்டும்தான் டிக்கெட்டு. அதே மாதிரி நீங்க குமுளியிலிருந்து நீங்க பம்பாக்கு போகணும் அப்படின்னாலும் நீங்க பம்பா பஸ்ல ஏறிக்கலாம். இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா புலிமேட்டு பாதை வழியா போகணும், பெருவழி பாதையா போகணும் அப்படின்னா அங்க அது அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியான பஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஜீப் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. சோ அது மட்டும் இல்லாம நீங்க தனியா வரதா இருந்தா தயவு செஞ்சு பஸ்ல வாங்க. எதனால நான் சொல்றேன்னா உங்களுக்கு குமுளியிலிருந்து பம்பாக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் டிராவல் ஆகும். அந்த டிராவல் டைம்ல நீங்க பஸ்ல போனீங்கன்னா நீங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்க போகலாம். சோ நீங்க போற வழியில எருமேலியில கூட நீங்க இறங்குறதாலும் இறங்கி பேட்டை துள்ளிட்டு கூட நீங்க சபரிமலைக்கு போகலாம். இல்லைன்னா நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே நீங்க பம்பா கூட போலாங்க. சோ போற வழியில இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலையில இருந்தா ரொம்பவே அற்புதமா இருக்கும். உங்களால தனிமையா நீங்க ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. எதனால நான் சொல்றேன்னா நம்மள மாதிரி வரையவங்க நிறைய பேர் குழந்தைங்களோட 4 பேர் 3 பேர் 2 பேர் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பஸ்ல ஒரு 60 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஃபேமிலியா ஒரு குரூப்பாவே உங்க கூட பழக ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு கூட நான் சொல்லுவேன். தனியா போற மனநிலையே உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க குமுளியிலிருந்து நீங்க பம்பாக்கு போறதுக்கு முன்னாடியே நீங்க தனியா போறதா இருந்தீங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பம்பாக்கு போற வழியிலேயே, அதாவது பாத்தீங்கன்னா குமுளியிலிருந்து பம்பாக்கு போற வழியிலேயே சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுனா ரெஸ்ட் ரூம் போயிருங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷா போயிட்டு பாத்ரூம் எல்லாமே நீங்க முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுருங்க. எதனால நான் சொல்றேன்னா நீங்க பம்பாக்கு போயிட்டு நீங்க ரெஸ்ட் ரூம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க பேக்கை நீங்க எங்க வைக்கிறதுனே தெரியாது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா மனநிலையே அந்த இடத்துல ஒரு மாதிரி குழப்பமாயிரும். அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போது நம்ம பேக் எங்க வைக்கிறது, நம்ம போகும்போது பாத்ரூமுக்கு பேக் எடுத்துட்டு போனோமா, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ அதனால நான் சொல்றேன், போற வழியிலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டியை நிறுத்துவாங்க, பஸ்ஸை நிறுத்துவாங்க. நீங்க தாராளமா நல்லா சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தலைபாரம் இருக்கா, தலைவலி இருக்கா, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மெடிக்கல் செக்அப் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க டேப்லெட் வாங்கிக்கோங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா தலைவலி மருந்து நீங்க வாங்கிக்கோங்க. எதனால நான் சொல்றேன்னா உங்களுடைய உடல்நிலை உங்களுடைய மனநிலை மட்டும்தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால நான் சொல்றேன்னா பம்பால நீங்க இறங்கி முடிச்சு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா பம்பால குளிச்சிட்டு இருப்பாங்க. சோ அப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க பேக்கை எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன். நீங்க தெளிவா இதை மட்டும் நீங்க வாட்ச் பண்ணிக்கோங்க. எதனால நான் சொல்றேன்னா நீங்க பம்பால இறங்கின உடனே பாத்தீங்கன்னா மைக்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, திருடர்கள் ரொம்பவே அதிகமா இருக்காங்க, உங்களுடைய பர்ஸ், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேகு, உங்களுடைய இருமுடி எல்லாமே ரொம்பவே பத்திரமா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதனால நான் சொல்றேன்னா பம்பால இருந்து நீங்க வரும்போது உங்களை நம்பி மட்டும்தான் நீங்க வரீங்க.
உன்னை நம்பி மட்டும்தான் நீங்க வர. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஐயப்பனோட அருளால மட்டும்தான் நீ வர, ஐயப்பனை மட்டும்தான் நீ நம்பி வரோம். சோ இந்த இடத்துல நமக்கு நாமே துணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பம்பால குளிக்க ஆரம்பிச்சிடணும். சோ நீங்க பம்பால குளிக்கும் போது என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க எந்த இடத்துல கூட்டமா இருக்கு, எந்த இடத்துல கூட்டம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எதனால நான் சொல்றேன்னா, எந்த இடத்துல கூட்டம் இல்லையோ அந்த இடத்துல நீங்க போய் குளிங்க. உங்க பேக் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பம்பாக்கு அப்படியே ஆப்போசிட், அதாவது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. நீங்க தனியா போறவங்க இந்த இடத்துல தயவு செஞ்சு குளிக்காதீங்க. ஏன்னா உங்க பேக், உங்க மொபைல் எல்லாமே நீங்க வெளியே வச்சுட்டு தான் வருவீங்க. சோ அது மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நீங்க அந்த இடத்துல குளிக்கவே குளிக்காதீங்க. நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பம்பா இருக்கு பாத்தீங்களா, இந்த பம்பா இருக்கிற இடத்துல இருந்து அந்த தண்ணி போயிட்டு இருக்கு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க கூட்டமே இல்ல. சோ இதுக்கு ஆப்போசிட்ல நீங்க பேக் வச்சு குளிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா நீங்க போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாலம் இருக்கும். நீங்க ரைட் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெயிட்டா நீங்க மலைக்கு மேல ஏற ஆரம்பிச்சிடலாம். சோ நீங்க போகும்போது மட்டும் இந்த பம்பாக்கு குறுக்க நீங்க நடந்து போற மாதிரி இருக்கும், மத்தபடி ஒண்ணுமே இல்லை. அப்படி நீங்க அந்த குறுக்க பம்பால நடக்கும்போது என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க பேகை தலைக்கு மேல வச்சுக்கோங்க. சோ நான் தனியா போனனால அது என்னால வீடியோ எடுக்க முடியல. சோ நீங்க உங்க பேகை உங்க தலைக்கு மேல வச்சுக்கிட்டு அப்படியே பம்பால வந்து கிராஸ் பண்ணிருங்க. கிராஸ் பண்ணிட்டு பம்பால இந்த இடத்துல பேக் வச்சு நல்லா குளிச்சிருங்க. இந்த வருஷம் மட்டும்தான் நான் தனியா போனனால பம்பால வந்து பாத்தீங்கன்னா என்னால 1.5 மணி நேரம் குளிக்க முடிஞ்சுங்க. சோ அந்த ஐயப்பனோட அருளா எனக்கு வந்து ரொம்பவே அது அற்புதமா இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த ஃபீலுக்கும் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. என்னுடைய உடம்புல இருக்கிற எல்லா டயர்டுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த பம்பால குளிக்கும் போது சுத்தமா அந்த உடம்போட வலியே தெரியலன்னு கூட நான் சொல்லுவேன். எதனாலனா குமுளியில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 மணி நேரம் டிராவல் பம்பாக்கு வரதுக்கு. ஸோ அதனால நீங்க பம்பால குளிச்சாவே உங்களுக்கு உடம்பு வலி எல்லாமே போயிடும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். சோ நீங்க பம்பால குளிச்ச உடனே நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிருங்க. எதனால நான் சொல்றேன்னா, நான் பண்ண ஒரு பெரிய முட்டாள்தனமா இந்த இடத்துல என்னன்னா, பம்பால வந்து நான் 1.5 மணி நேரம் குளிக்க ஆரம்பிச்சனால கரெக்டா நான் 2:30 மணிக்கு மலை ஏற ஆரம்பிச்சேன். அப்படி 2:30 மணிக்கு மலை ஏற ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு சபரிமலையில வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, மண்டல பூஜை, படி பூஜை, இந்த மாதிரி நிறைய விதமான பூஜைகள் நடக்கிற காரணத்தினால குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் சாமி வந்து அபிஷேகம் நடக்குது, படி பூஜை நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கீ வந்து நிக்க ஆரம்பிச்சுறாங்க. எனக்கு கீழ இருந்தே கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. என்னால அது அப்பதான் உணர முடிஞ்சுச்சு. சோ நானும் என்ன பண்ணேன்னா, மெது மெதுவா மலை ஏற ஆரம்பிச்சேன். அது மட்டும் இல்லாம நீங்க ஏறும் போது தயவு செஞ்சு நான் சொல்றேன், வழியில எந்த கடை இருந்தாலும் சரி நீங்க நல்லா சாப்பிட்டுருங்க. ஒரு கூல் ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், ஒரு லெமன் சோடாவா இருக்கட்டும், அல்லது ஒரு வாட்டர் மெலன் ஜூஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எல்லா கடையுமே அங்க இருந்துச்சு. ஸோ நீங்க மறக்காம அதெல்லாம் சாப்பிட்டுருங்க. எதனால நான் சொல்றேன்னா, நீங்க நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் நீங்க அந்த கியூல போய் நிக்க முடியும். ஒரு 8 மணி நேரம், ஒரு 7 மணி நேரம் நீங்க மாட்டினீங்கன்னா அப்புறம் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க குரூப்பா போனீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு தலைவலி, ஒரு வாந்தி மயக்கம், அல்லது ஒரு எப்படி சொல்றது, ஒரு நெஞ்சு வலி, அந்த மாதிரி ஒரு கால் வலி, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா உங்க குரூப்ல இருக்கிறவங்க உங்களை பாத்துக்குவாங்க. ஆனா நீங்க தனியா போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் வலிமை, உங்களுடைய உடல் நலம் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க தனியா போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிரும். சோ அதனாலதான் நான் சொல்றேன். சோ நீலிமலை, அப்பாச்சி மேடு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க தனியா போறீங்களா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து பொறுமையா நின்னு ரிலாக்ஸா நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு உங்க உடல் வலிமையை நல்லா கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஏறுங்க. அதே மாதிரி இருமுடி பையை வந்து நீங்க தலையில வச்சுக்கோங்க. இருமுடி பையை தலையில வச்சுட்டு பேக்குக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா பூட்டு போட்டுருங்க. எதனால நான் சொல்றேன்னா, நீங்க தனியா போறதுனால உங்க பின்னாடி வந்து பேக் வந்து அந்த கூட்டத்துல கழட்டுறதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு, பேக்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு. சோ அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு சின்னதா ஒரு லாக்கர் மட்டும் நீங்க போட்டுக்கோங்க. போற வழியில இந்த மாதிரி நிறைய கடைகள் இருந்துச்சு. உண்மையாலுமே கேரளா கவர்மெண்ட் ரொம்பவே பாராட்டுன்னு கூட நான் சொல்லுவேன். எல்லா இடத்துலயுமே ரொம்ப தூய்மையா வச்சிருந்தாங்க. வாட்டர் எல்லா இடத்துலயுமே வச்சிருந்தாங்க. பாத்ரூம் எல்லா இடத்துலயுமே வச்சிருந்தாங்க. இடத்த ரொம்பவே அற்புதமா வச்சிருந்தாங்க. சோ நீங்க தனியா போறதுனால நீங்க எதுக்குமே பயந்துக்க தேவையில்ல. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் செக்அப் ஹாஸ்பிட்டல் இருக்கு. உங்களுக்கு அந்த இடத்துல உடல் வலிமை அல்லது சோர்வு, தலைவலி, வாந்தி மயக்கம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா அந்த மெடிக்கல் செக்அப்ல நீங்க செக் பண்ணிட்டு கூட நீங்க தாராளமா நீங்க ஏற ஆரம்பிச்சிடலாம். சோ அதனாலதான் நான் சொல்றேன், உங்களுடைய உடம்ப மட்டும் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது. மத்தபடி நீங்க உங்க உடம்ப மட்டும் நீங்க கரெக்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தாராளமா இந்த அப்பாச்சி மேடு, நீலி மேடு இதெல்லாம் அற்புதமா நீங்க ஏறிடுவீங்க. சோ நீங்க தனியா போறாங்கிற அந்த ஃபீலே உங்களுக்கு இருக்காது. ஒரு வழியா நான் சரங்குத்தி வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு அப்பதான் தெரியும் ஐயப்பன் வந்து எனக்கு எவ்வளவு பெரிய ஆப்பு வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எதனாலனா எனக்கு சரங்குத்திலே கியூ வந்துருச்சுங்க. சோ சரங்குத்திலே இந்த மாதிரி சின்ன சின்ன குடோன்ல அடைச்சு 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 விட விட நான் குறைஞ்சபட்சம் நான் சாமியை பாக்குறதுக்கு மட்டும் எனக்கு 8 மணி நேரம் ஆச்சு. மத்தியானம் 2 மணிக்கு நின்ன, நைட்டு 10:30 மணிக்கு தான் நான் சாமியே பார்த்தேன். முழுக்க முழுக்க நான் சாமியை பார்த்தாதான் மனசுக்கு சந்தோஷமா ரொம்ப அற்புதமான தரிசனம் கிடைச்சது. அதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா, நான் போற வழியில நிறைய சாப்பிட்டேன், நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சேன். சோ நம்மளுடைய உடம்ப நம்ம நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கிட்டனால நம்மளோட துணையில மட்டும்தான் நம்ம போறோம் இந்த கூட்டத்துல. சோ அதனால உங்களுக்கு பாதுகாப்பு இந்த இடத்துல நீங்க மட்டும்தான். உங்களுக்கு ஒரு வழிதுணையா உங்களுடைய ஒரு செல்ஃப் கான்பிடண்டா இருக்கிறது நம்ம ஐயப்பனை பார்க்க போறோம் அப்படிங்கிற அந்த விடாமுயற்சி, அந்த நம்பிக்கை மட்டும்தான். சோ ஐயப்பனோட அருள் இருந்தாவே நீங்க தாராளமா இந்த கூட்டத்தெல்லாம் நீங்க ஜெயிச்சு நீங்க தனியா நீங்க போய் சாமியை பார்த்துடலாம். சோ அதனால நீங்க தனியா போகும்போது உங்களுடைய உடைமைகள் எல்லாமே உங்க கூடவே வச்சுக்கோங்க. யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. யாருக்கிட்டையும் உங்களுடைய மொபைல் கொடுத்து போட்டோவோ வீடியோவோ எடுக்க சொல்லாதீங்க. நீங்க தனியா போறதா இருந்தா அப்புறம் அவங்க எடுத்துக்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த கூட்டத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சோ அதனால இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம்னு மட்டும் பாருங்க. நீங்க குழந்தைங்கள் வச்சிருந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆபீசர் கிட்ட சார் இந்த மாதிரி குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு கூட நீங்க தனி கியூல போங்க. ஆனா அப்படி விடலை எனக்கு தெரிஞ்சு. ஆனா நான் போகும்போது என் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் போகும்போது மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ நாங்க எல்லாமே மழையில நனைஞ்சுதான் சாமியை பார்த்தோம் அப்படின்னு கூட சொல்லுவேன். சோ முடிஞ்சா ஒரு ரெயின் கவர் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க கொண்டு போயிட்டு அந்த ரெயின் கவரை மறுபடியும் உங்க வீட்டுக்கே நீங்க கொண்டு வந்துருங்க.
சோ முழுக்க முழுக்க நீங்க ஐயப்பனை நம்பி நீங்க தனியா போறதுனால இந்த கீவு எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு இதாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ஐயப்பன் கோயில் மலை ஏறும் போது டைமிங்கை மட்டும் கரெக்டா பிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க காலையில ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா ஒரு 12 மணி 1 மணிக்கெல்லாம் நீங்க சாமியை பாத்துருவீங்க. தயவு செஞ்சு இந்த 4 மணிக்கு மலை ஏறுறீங்க, உங்களால அந்த இடத்துல கூட்டம் இருந்தா மலை ஏறுங்க, இல்லையா தயவு செஞ்சு ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துருங்க அப்படின்னு கூட சொல்லுவேன். 4 மணிக்கு நீங்க மலை ஏற ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க சரங்குத்தியில கியூல நின்னீங்கன்னா கரெக்டா அந்த கியூல நீங்க 11 மணிக்கு கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. அப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா விடிய விடிய நீங்க அந்த கியூலயே தான் நிக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க வசமா அதுல மாட்டிக்குவீங்க. சோ அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. சோ நான் தனியா போறதுனால வந்து என்ன பண்ண பாத்தீங்கன்னா நைட்டு 10:30 மணிக்கு நான் சாமியை பார்த்தேன். மறக்காம உங்க இருமுடி பையில இருக்கக்கூடிய தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா பத்திரமா சேஃப் அண்ட் செக்யூர்டா பாத்துக்கோங்க. அதுல இருக்கிற நெய்யை தான் நம்ம வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. நான் 18ஆம் படி ஏறும் போதும் வந்து பாத்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழையும் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கீவுலயே நாங்க நினைச்சிட்டே தான் அந்த மலையை 18ஆம் படி ஏற ஆரம்பிச்சோம். அந்த தருணம் வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு எனக்கு நான் தனியா ஏறும்போது. சோ ரொம்பவும் அழகா இருந்துச்சுன்னு கூட நான் சொல்லுவேன். சோ நான் என்ன பண்ணேன்னா 18ஆம் படியை ஏறி முடிச்சுட்டு சாமியை பாக்குறதுக்கு உங்களுடைய இருமுடி பைய நீங்க தலையில நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. உங்க பேக் நல்லா எல்லாம் கரெக்டா இருக்கா எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சாமியை பார்க்க போக ஆரம்பிச்சேன். சாமி எனக்கு உண்மையாலுமே சபரிமலை சாஸ்தா நம்மளுடைய ஐயப்பன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தனியா வந்ததுக்கு ஒரு அற்புதமான அந்த கீழ நின்னதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்தை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. நான் உடனே என்ன பண்ணேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க சாமியை கும்பிட்ட உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 18ஆம் படிக்கு அப்படியே ஆப்போசிட் வந்துருங்க. தனியா போறீங்களா இருந்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு நீங்க 18ஆம் படிக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாய் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. சோ நான் என்ன பண்ணேன்னா சாமியை பார்த்துட்டு நல்லா பொறுமையா அந்த 18ஆம் படிக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்துட்டேங்க. பாருங்க, 18ஆம் படிக்கு அப்படியே ஆப்போசிட். இவங்க எல்லாம் நைட் வந்து பாத்தீங்கன்னா 12 மணி கியூல மாட்டிக்கிட்டாங்க, கோயில் வந்து சாத்திட்டாங்க. சோ இந்த மாதிரி வந்து மாட்டிக்காதீங்க, நீங்க விடிய விடிய நின்னுகிட்டே தான் இருக்கணும். சோ அதனாலதான் நான் சொல்றேன். சோ அதே மாதிரி 18ஆம் படிக்கு ஆப்போசிட்ல வந்துட்டு என்னுடைய தேங்காயை நானே உடைச்சிட்டு அந்த நெய் பொண்ணில அந்த தேங்காயை நெய்யை வந்து ஊத்தி வச்சுக்கிட்டேன். ஊத்தி வச்சுக்கிட்டு டிக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேங்க. சோ நீங்க நைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் நீங்க நல்லா தூங்குங்க. நான் அப்படிதான் பண்ணினேன். 6 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நெய் அபிஷேகத்துக்கு ஒரு 7 மணிக்கே போய் நின்னேன். நெய் அபிஷேகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப்ல வந்தீங்க பாத்தீங்கன்னா நைட்டு 11 மணில இருந்து போய் கியூல நிப்பாங்க. யாரோ ஒருத்தர் போய் மாத்தி நிக்க வைப்பாங்க. அப்படி போய் நின்னீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்பவே டயர்ட் ஆயிரும். நீங்க காலையில ஒரு 8 மணிக்கு நெய் அபிஷேகத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கூட்டமே இருக்காது. நீங்க ஃப்ரீயா நீங்க நெய் அபிஷேகம் பண்ணிட்டு ஐயப்பன் மேல அந்த நெய்யை, நம்மளுடைய நெய்யை ஊத்திட்டு அந்த நெய்யை நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க அற்புதமா நீங்க அந்த சபரிமலையோட பயணத்தை வந்து நீங்க அழகா முடிச்சிடலாம். சோ அதனாலதான் நான் சொல்றேன், என்னுடைய ஒரு நெய்யா ஒரு தேங்காய் நெய்யா இருந்தாலும் நான் ஐயப்பன் மேல அதை கொடுக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. சோ மறக்காம தனியா போறீங்க நெய் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஒரு தேங்காயா இருந்தாலும் இங்க எரியக்கூடிய அந்த நம்மளுடைய அந்த குண்டத்துல போட்டு எரிச்சிருங்க. அது ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் காலையில ஒரு 3 மணி நேரம் நல்லா அந்த இடத்துல சுத்தி பார்த்துட்டு பொறுமையா அழகா நல்லாவே சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். சோ இதுக்கு முழுக்க முழுக்க ஐயப்பனோட நம்பிக்கையும் ஐயப்பனோட பக்தியும் உங்களுக்கு நீயே துணை அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடன்ட் நீங்க ஏறி இறங்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே ஒரு அற்புதமா இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். சோ நீங்க போகும்போது நல்லா சாப்பிட்டுருங்க. குமுளியில இருந்து நீங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டியில போங்க. வரும்போது இந்த மாதிரி லோயர் மாட்டிக்கிட்டு நீங்க வாங்க, ரொம்பவே அற்புதமா இருக்கும். நான் அடுத்ததா பழனிக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு போலான்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். சோ மறக்காம இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோல நீங்க தனியா போயிருந்தீங்கன்னா நீங்க கீழே மறக்காம எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.